ஈரோடு, ஈரோடு பவானி, ஈரோடு பவானி.
ஈரோடு பக்தர்கள், ஈரோடு பக்தர்கள்.
நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு. என்னப்பா கடனும் வேதனையும் தொழிலும் பெற்றது யாருப்பா? பா கால் வந்து பவானி ஈரோடு. ஓகே, உட்காரடா தம்பி. நாகம் புற்று சம்பந்தமான கோயில் எங்கடா இருக்கு? எந்த பக்கத்துல இருக்கு? கால் வந்துட்டு வா. உட்காருங்க வந்து. நீ ஒரு பெரிய குழப்பமான மனநிலைகளை பெற்றவன். பார்ப்பதற்கு வேதனைக்குரியவனாக இருந்தாலும் பேசும் இடத்தில் தெளிவான விடைகளை பேசுவதை புரிந்து கொள்ளாத நிலைகளும், நீ பேசுவதை மற்றவர்கள் புரிய முடியாத சூழ்நிலைகளும் ஏற்பட்டு இதுவரை வாழ்க்கைக்கு உனக்கு தெளிந்த விடைகள் எங்குமே கிடைக்கவில்லை. உண்மையா? உண்மை. இதுல சில காலங்கள்ல உனக்கு நரம்பியல் சம்பந்தமான பிணிகள் ஏற்பட்டு நீ வேதனை அடைந்தாய். அதுல தொழில் பார்க்க முடியாத சூழ்நிலைகள் உருவானது. வீட்டுல பெண்களுக்கு மன வருத்தமும் உடல் நோயும் ஏற்பட்டு பல கடன்களை பெற்று துயரம் அடைந்தாய். வண்டி வாகனம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டதில் நீ மிகவும் நஷ்டப்பட்டு ஒரு குற்றவாளியாக சட்டத்தின் முன் நின்று தப்பிக்கப்பட்டாய். உண்மையா இல்லையா? கால் ஆறுதல் தருவாய் பேர் முருகா. இத்தனை நிலைகளையும் மீறி உன் கடன்களையும் தீர்க்கணும், உனக்கு தொழிலும் நல்லாக்கி தரணும். வேற என்னடா வேணும் செல்ல குட்டி? இந்தா உன் கடனை தீர்த்து தார, என் துணையால் நீ முன்னேறிடுவ. இன்னைக்கு உன் தரித்திரம் விலகுது. புண்ணியமாறு மகனே, வாழ்க. வயிறார சாப்பிட்டு நிம்மதியா என் இடத்த விட்டு நீ போயிட்டு வரணும். புரியுதா? பிள்ளை கேட்டு வந்தது யார்? யாருக்குமா குழந்தை வரம் யாருக்கு வேணுமா? வாங்க, பிள்ளைய பத்தி கேட்டது வாங்க.
நாராயணா, கோவிந்தா, அச்சுதா, மதுசூதனா, மகாதேவா. வாங்க பக்கத்துல. பெருமாள் கோயில் எங்க இருக்குமா? தோட்டத்திலே வச்சிருக்கீங்களா? அதான் நாராயணா, கோவிந்தா, அச்சுதா, மகாதேவா, மதுசூதனா அப்படி கூப்பிட்டேன். அவரை மட்டும் வச்சிருக்கீங்களா? எங்க அம்மா மகாலட்சுமியும் வச்சிருக்கீங்களா? இருக்குல்ல. காலில் வந்துட்டு வா. வாங்க பக்கத்துல வாங்க. இப்ப கல்யாணத்தை பத்தி யாருக்கு என்ன கவலையா?
பையனுக்கு
எங்க இருக்கிறார்? சொன்னா வருத்தப்படுவேடா. நீங்க உட்கார முடியாது, நின்னுக்கா. நீங்க நின்றுக்கா. நம்ம குடும்பம், நம்ம குணங்கள் இவைகளுக்கெல்லாம் மாறுபட்ட குணத்தையும் மாறுபட்ட மனதையும் பெற்று ஒரு பிள்ளை வாழுகிறது. அந்த நிலைகளிலிருந்து நான் மாற வேண்டும். அதுக்கு அரசாங்கமே ஒரு உதவியாக இருக்கிறது. ஆனால் அவன் மனதை கொஞ்சம் மாற்றி ஒரு சில பாதையில முடிச்சு உடைச்சு உடைச்சு சொல்லணுமா, வெளிச்சமா சொல்லணுமா?
நல்லபடியா அவன் திருந்தி நல்லபடியா எனக்கு நல்ல பையனா
ஓகே ஓகே. அவனுடைய நட்புகளை பிரித்து உன் மடியில கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
கோர்ட்டு கேஸ் பகவான்.
அந்த ஒரு கேஸ்ல நான் அடிச்சு வெற்றியாக்கி தாரேன்.
சரி சரி.
மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ, நீ ஜெயிச்சிருவ. இந்தா மகளே, ஆனந்தமாக இருப்பாய். உன் பிரார்த்தனை வெல்லும். செல்லுவேன். கால் ஒன்று அப்பா. வெந்நீர் அணிந்ததென்ன? என்னப்பா வேணும் உனக்கு? கேட்ட வரத்தை கொடுக்க. என்ன வேணும்? கண்ணை மூடி நிமிந்து உட்கார். கண்ணை முடிக்காதல்ல தம்பி. அந்த இடத்தினுடைய பத்திரம் சம்பந்தமாக ஏதோ விலங்கு இருக்கு போல் தெரியுதே. ஒருத்தர் யாராவது மணி கொடுத்தாரா? ஒருவருடைய வாக்குவாதம் இருக்கு. மூன்று மாதத்துக்குள்ள அதுக்கு நீ அட்வான்ஸ் வாங்கி அத்தனையும் ஜெயிச்சு தரேன். இப்படி ஆமாடா, வாங்கிட்டு என்னை பார்க்கவா, மறந்து போய் இருந்துடாத, ஓடி வந்துரு, போயிட்டு வா. அப்படியா? கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு விருதுநகர்,
விருதுநகர் முத்தான விருதுநகர் விருதுநகர்.
விருதுநகர். இந்த காணி விருதுநகரா? கால் ஒன்று சொல்லலாம். யாரெல்லாம் வந்தீங்க? வாங்க, கால் ஒன்று. அப்படிதான். நீங்க இல்லை, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டேனே, நீங்க அதான் கேட்கிறீங்க, என்ன தெரியுங்களோ? உன்னுடைய வீட்டுக்கு இடையில போனேன், ஒரு பாலத்தை தாண்டி தான் உங்க வீட்டுக்கு போகணும் போல இருக்கு. உங்க பாதையில ஒரு சிறிய பாலம் வருது, அந்த பாலத்தை தாண்டி தான் ஒரு அம்பாள் கோயில் வருது. அது எங்க இருக்கு? இருக்கு. சரி, முனீஸ்வரனுக்கும் உங்களுக்கு எதுவும் தொடர்பு உண்டா? எங்க இருக்காரு? கால் வந்துட்டு வாங்க. உங்க கோயில் உங்க சாமியாது, ஆனா நீங்க இருக்கிற இடத்துல இருக்காரு. இந்த ஊருக்கு விதுரு நகரா விருது நகரா? என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? பொம்பளை பிள்ளைக்கா? கண்ணை மூடுங்க. அவள் வாழ்க்கையில சில இடைஞ்சல்களும் மனவேதனைகளும் இருக்கு. அவன் மனசு அதுக்கு காரணமா அல்லது உடமைப்பட்டவருடைய உள்ளம் சரியில்லையாங்கிறத யோசிக்கணும். கிரகங்கள் சரியில்லாம மனம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். அவன் மனத்தை செம்மையாக்கி வாழ வச்சிருந்தா போதுங்களா?
அம்மா எனக்கு கோ- கோவப்பட்டாங்க.
அவருடைய அதான் உடமைப்பட்டவருடைய மனதுன்னு சொல்லியிருக்கிறேன். அவனை திருத்தணும். உன் பிள்ளை கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஜெயிச்சு தரேன். மூணு மாத கால அவகாசத்துல எல்லாத்தையும் ஜெயிக்கும்.
கடன் இருக்கு.
பணம் தந்துட்டேன், சந்தோஷமா இருக்கு, கடனை தீர்க்கும். மாரியம்மாவுக்கு எதுவும் செய்ய வேண்டியிருக்கா? என்னது? என்னைக்கு? ஏன் அவ்வளவு நாளும் செய்யல? உடனே செஞ்சுட்டு வந்து என்னைய பாருங்க, போயிட்டு வாங்க. வாங்க. விருதுநகர் இஸ்லாமிய பெண்ணடியாள்.